மக்கள் மத்தியிலே, குறிப்பாக மாணவர்கள் மத்தியிலே ஒற்றுமைத்துவத்தை பலப்படுத்த வேண்டும். இந்த காலத்தில் பிள்ளைங்கெல்லாம் பார்த்தா எல்லாம் ஃபோனில் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய பொழுதுபோக்காயிருது. இந்த ஃபோனில் விளையாடுறதோட இந்த எக்ஸசைஸ் மாதிரி டிராம் செஞ்சாக்கா நல்ல எண்ணம், நல்ல சிந்தனை உதயம் ஆகும் என்று அவங்களுடைய எண்ணம். வணக்கம். இன்றைய நிகழ்வு என்னன்னா முக்கியமான ஒரு நிகழ்வு, சரித்திரபூர்வமான ஒரு நிகழ்வு. ஏன் சரித்திரம் என்று சொல்றேன்னா, முதல் முதலாக இவங்க என் பக்கத்தில் இருக்கிறவங்க பேர் வந்து Bai Shi Yin, Honorary Chairman of Pertubuhan Penyelidikan Kebudayaan dan Seni, Bai Shi Yin and founder. இந்த நிகழ்வு அதாவது வருகின்ற 28 9ஆம் செப்டம்பரில் இந்த நிகழ்வு புக்கிட் ஜாலில் ஸ்டேடியத்தில் நடைபெற உள்ளது. இது ஒரு பெரிய நிகழ்வு. அதாவது வேர்ல்ட் கின்னஸ் ரெக்கார்ட் சாதனை படைப்பதற்காக இந்த நிகழ்வு செய்ய இருக்கிறார்கள். அவங்களுடைய முயற்சி பெரிய முயற்சி, பைஷின் அம்மாவுடைய முயற்சி பெரிய முயற்சி. அவங்களுடைய எண்ணம்லாம் இந்த மக்கள், குறிப்பாக Malaysia வில் வாழும் மக்கள் ஒரு ஒன்றுபட வேண்டும், எத்னிக் ஹார்மனி நடக்கணும் என்று சொல்லி இந்த ஓரியண்டல் ட்ரம் அவங்க வந்து கொண்டு வந்து நம்மளுக்கெல்லாம் ஒரு ரெக்கார்ட் செய்ய இருக்கிறாங்க. இது ஏன் இப்போ செய்யணுன்னாக்கா, அவங்களுடைய அதாவது முழுமையாக இவங்களுடைய ஏற்பாடு, அப்புறம் பார்த்தீங்களாக்கா Malaysia சைனா உறவு மேம்படுத்துவதற்காகவும் இந்த நிகழ்வு செய்யப்பட்டிருக்கிறது. அதை தவிர இது என்னிடம் முதல்ல இதை நான் வேறு விஷயமாக அவங்கள சென்று பார்க்க சென்றிருந்தேன். அப்போ சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு நிகழ்வு Malaysia வில் நாங்கள் நடத்திருக்கிறோம், புக்கிட் ஜாலில் ஸ்டேடியத்தில் பெரிய நிகழ்வு. இது அதிகாரப்பூர்வமாக எஜுகேஷன் மினிஸ்ட்ரி, அதாவது கல்வி அமைச்சு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நிகழ்ச்சி. இது முழு செய்ய வேண்டிய காரணம் ரெண்டு. ஒன்று, மக்கள் மத்தியிலே, குறிப்பாக மாணவர்கள் மத்தியிலே ஒற்றுமைத்துவத்தை பலப்படுத்த வேண்டும். நம்முடைய சமுதாயம் பல இன சமுதாயமாக இருந்தாலும் கூட ஒற்றுமையை பலப்படுத்த வேண்டும். ரெண்டு, இந்த சாதனை படைக்கும் நிகழ்வு கின்னஸ் ரெக்கார்ட் செய்ய போகிறாங்க. இந்த கின்னஸ் ரெக்கார்ட் செய்யும் பொழுது ஏன் நம்முடைய தமிழ் பள்ளி மாணவர்கள் இதில் கலந்துக்கிட்டாக்கா இது ஒரு அவங்க வருங்காலத்தில் இந்த நிகழ்வு அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சான்றிதழாக இருக்கும். அதனால் இந்த நிகழ்வை நிச்சயமாக பன்ஷி அம்மாவுடைய ஒரு பெரிய ஒரு முயற்சி. நாங்கள் சக்தி அறவாரியம் மூலியமாக, அதாவது சக்தி அறவாரியம் மூலியமாக தமிழ் பள்ளியும் இதில் இணைக்க வேண்டும் என்ற கோரிக்கை அவங்களிடம் விட்டிருந்தோம். அப்போதான் இது வந்து அது சரியாக இருக்கும். ஏன்னா பல இன மக்கள் சொல்லும் பொழுது நம்ம ஒரு இனத்தை மட்டும் அந்த ஓரியண்டல் ட்ராம், அதாவது ஓரியண்டல் ட்ராம் நீங்கள் பார்த்துருப்பீங்களான்னு தெரியும். அதை வந்து நம்ம மக்களுக்கும் இது பரப்ப வேண்டும் ஒரு பட்சத்தில் இருந்தாலும் கூட இது ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு எக்ஸசைஸாக கூட இருக்கும். இந்த காலத்தில் பிள்ளைங்கள்லாம் பார்த்தா எல்லாம் ஃபோனில் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய பொழுதுபோக்காயிருது. இந்த ஃபோனில் விளையாடுறதோட இந்த எக்ஸசைஸ் மாதிரி ட்ராம் செஞ்சாக்கா நல்ல எண்ணம், நல்ல சிந்தனை உதயம் ஆகும் என்ற அவங்களுடைய எண்ணம். அவங்களுடைய எண்ணம் நாட்டு மக்களுக்கு நல்ல சிந்தனை கொடுக்க வேண்டும். பன்ஷி அம்மாவுடைய எண்ணம் இந்த நாட்டு மக்களுக்கு நல்ல ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்க வேண்டும், ஒற்றுமைப்பட்ட சமுதாயத்தை உருவாக்க வேண்டும். இன்னும் பல நல்ல விஷயங்கள் அவங்க இந்த காரியத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அதனால தான் நம் தமிழ் பள்ளி ஏற்கனவே ஒரு தமிழ் பள்ளி இதில் இணைந்திருக்காங்க, ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சந்தோஷா தமிழ் பள்ளி, சந்தோஷா தமிழ் பள்ளி, கிளாங் பள்ளி. நான் அது ஒரு அதில் பார்த்தீங்களா ஒரு 100 மாணவர்கள்கிட்ட ட்ரெயின் பண்ணாங்க. இதை அதிகப்படுத்தணும், இன்னும் இந்திய இன்னும் பல தமிழ் பள்ளிகளும் இதில் ஈடுபடுத்தணும்னு சொல்லி தான் இன்னைக்கு ஏறக்குறைய 7 தமிழ் பள்ளி சேர்த்துருக்கோம். 300 மாணவர்களை இன்றைக்கு முதல் கட்டமாக ஒரு 100 மாணவர்களை இன்னைக்கு டெமோ செய்தோம். இந்த டெமோ எப்படி இதை அடிக்கிறது அம்மா சொல்லி கொடுத்தாங்க இந்த ஸ்டெப்ஸு. அதன் பிறகு இது இன்னொரு 2 பயிற்சி நடக்கும். ட்ராமில் அடிப்பாங்க. இப்போ பார்த்தீங்களா வெறும் ட்ராம் இல்லாமல் சும்மா முதல் அந்த அந்த பாவனை எப்படி அந்த ப்ராக்டிஸ் எடுக்கிறதுக்கு இன்னைக்கு செஞ்சாங்க. அதுக்கு பிறகு இவங்களே உடைகள், சீருடைகள் கொடுக்குறாங்க, நற்சான்றிதழ் கொடுக்குறாங்க, எல்லாமே ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அவங்க எல்லாம் அவங்களுடைய பெரிய முயற்சி. இதில் பார்த்தீங்களா கீழே அவ்வளோ நிறைய ஆதரவாளர்கள், பெரிய பெரிய ஆதரவாளர்கள். அதில் முக்கியமான ஆதரவாளர்கள் பார்த்தீங்களாக்கா இந்த China Global Federation for Belt and Road Initiative, அவங்க மெயின், அவங்க தான் அந்த சைனா உறவு பாலம்னு சொல்லுவாங்களே, அவங்களையும் இதில் இணைத்திருக்கிறார்கள். அதனால் நம்ம தமிழ் பள்ளி மாணவர்கள் இதில் கலந்துக்கிறதுனால ஒன்று, வருங்காலத்தில் அவங்க நினச்சி பார்ப்பாங்க, இது வந்து அஃபிஷியல் கின்னஸ் ரெக்கார்ட் செய்வதற்கு இது பெரிய சரித்திரம் அல்லவா? அதான் இது ஒரு பெரிய ஒரு சாதனை படைக்க வேண்டும் தமிழ் பள்ளி மாணவர்கள் மத்தியில் என்று சொல்லி தான் எங்களே சக்தி அறவாரியத்தை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டு எல்லா தமிழ் பள்ளியும் இணைத்து, எல்லா தமிழ் பள்ளியும் இணைக்க முடியாது முடிந்தவரை, ஏன்னா அவங்க கொடுத்த நம்மளுக்கு ஒரு எலோகேஷன் கோட்டா குறுகியது தான். இப்பொழுது 300 மாணவர்களை இதில் நாங்கள் இணைக்க இருக்கிறோம். இல்லை அது சேர்க்காம, அது சேர்த்தாக்கா 500 மாணவர்கள், மொத்தம் 500 மாணவர்கள் அவங்க சேர்க்குறாங்க. நிச்சயமாக பார்த்தீங்களா இது வந்து பார்த்தீங்களா இது சைனீஸ் கல்ச்சர்னு சொல்கிறதோட ஓரியண்டல் ட்ராம் என்பது இதை அந்த காலத்தில் நம்ம தம்போரா அடிப்போம். தம்போரா, தண்டோரான்னு சொல்லுவாங்களா, முரசு அடிப்பாங்க. அதே தான், அதே பாவனை தான். பார்த்தீங்களாக்கா வித்தியாசப்படுது பேர். ஆனால் எல்லா கல்ச்சரும் ஒன்று தான். அந்த அதை தான் யூனிசன் சொல்கிறாங்க. எல்லா கல்ச்சர்லேயும் இந்த மாதிரியான ட்ராம் முரசுலாம் இருக்குது. அது ஒன்று நம்ம மக்கள் மத்தியிலே இதை சொல்வதற்கு ஏதுவாகவும் இருக்கும். அப்போ நம்ம மாணவர்கள் அதில் கலந்துக்கிட்டாங்களாக்கா மற்ற இனத்தவர்களுடைய கலாச்சாரத்தை நம்ம அவங்க கற்றுக்குவாங்க. நிச்சயமாக இது வந்து ஒரு பெரிய முயற்சி. இந்த வாய்ப்பு வந்து நம்ம நன்றி சொல்ல வேண்டியதெல்லாம் மனுஷி அம்மாவுக்கு தான். ஏன்னா அவங்களுடைய எண்ணம் பெருசு. நம்மளுக்கு வாய்ப்பு கொடுத்தாலே இதில் நம்மளுடைய மாணவர்களையும் இதில் இணைக்கணுன்ட்டு அவங்க நினச்சிருந்தா நம்மளுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நம்மளுக்கும் ஒரு வாய்ப்பை கொடுத்து நம்ம இந்திய மாணவர்களை பங்கெடுக்கணும்னு சொல்லி அவங்களுடைய எண்ணம். அதில் அது இல்லை. இதோட நம்ம என்ன இன்னைக்கு ப்ராக்டிஸ் ஆரம்பித்தாச்சு. இதுக்கு மேலே அவங்க திருப்பி திருப்பி ஒரு அது சொல்லுவாங்களே, ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அந்த வாய்ப்பை நம்ம முறையாக பயன்படுத்தணும். ஏன்னா இன்றைக்கி ஆரம்பித்தது ப்ராக்டிஸு புக்கே ஜாலியில். ஏன்னா பெரிய கூட்டத்தை அவங்க தயார் ஓரளவுக்கு சீனர்கள் பள்ளி மத்தியில் இதெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ஒரு மாதம் தாமதமாக இதை ஆரம்பிச்சிருக்கோம். ஏன்னா நம்ம கேட்டதுக்கு இணங்க இதை நம்மளுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க.